அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய செல்வந்தன், அந்த ஊர்லேயே அவர் தான் வந்து மிகப்பெரிய செல்வந்தன் சொல்லலாம். அவர் கனவுல மகாலட்சுமி அவங்க வர்றாங்க. வந்து, நீ போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியந்தான் இவ்வளோ நாள் நான் உன் வீட்டில் இருந்தேன், இப்போ நாளைக்கு நான் வந்து கிளம்புறேன், உன் வீட்டை விட்டு நான் போகிறேன், போகிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு வரம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன், என்ன வரம் வேண்ட வேணுனாலும் கேளு, ஆனால் என்னையும் இங்கே இருக்க சொல்லக்கூடாது, வேறு என்ன வரமாக இருந்தாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுது. யார்? மகாலட்சுமி. அடுத்த நாள் கனவுல நான் வரேன்னு சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் வந்து வீட்டில் வந்து செல்வந்தன் வந்து தன் தன் கண்ட கனவை பற்றி என்ன வரம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. மனைவி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஏங்க நிறையா தங்கம் வைரம் வைடூரியம் இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அவருடைய பையன் வந்து, அப்பா நம்ம வீட்டில் எப்பவுமே பணம் வந்து குறையவே கூடாது, எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி வரம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. ஆனால் அந்த செல்வந்தனுக்கு எதுவுமே மனசுக்கு திருப்தியாகவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவர்கிட்ட வந்து தங்கம் எல்லாமே இருக்குது, மிகப்பெரிய செல்வந்தன் அல்லவா. ஸோ ஒரு நல்ல வரமாக கேட்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என்ன வரம் கேட்குறேன்னே அவருக்கு தெரியல. கடைசியில் அவருடைய செல்ல மகள் அவள் வந்து என்ன சொல்கிறா, சின்ன வயசு தான் அந்த பொண்ணுக்கு, இருந்தாலும் அவ்வளோ அழகாக சொல்லுது, அப்பா தங்கம் வைரம் வைடூரியம் இதையெல்லாம் நீங்கள் வந்து மகாலட்சுமி தேவிகிட்ட கேட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி போகும்போதே அந்த வைரம் வைடூரியம் நிலைத்து நிற்கும்னு சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா மகாலட்சுமி வீட்டு விட்டு போயிட்டா அதான் நிலைத்து இருக்குமா நம்ம வீட்டில்? இல்லை, அந்த மாதிரி வரம் கேட்க வேண்டாம்ப்பா. நம்ம எப்பவுமே நம்ம வீட்டில் அன்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்க வேணும், பாசமாக இருக்க வேண்டும், நம்ம வீட்டில் அன்பு குறையாமல் இருக்க வேண்டும், அந்த மாதிரி வரம் கேளுங்கப்பா அப்படின்னு அந்த செல்ல மகள் சொல்கிறா. அதே மாதிரி அந்த அன்னைக்கு நைட் கனவுல மகாலட்சுமி தேவி வர்றாங்க. செல்வந்தன் என்ன வரம் கேட்குறாரு? எங்கள் வீட்டில் நான், என் மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய மகன் நாலு பேருமே எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சண்டை வராமல் அன்பாக இருக்க வேண்டும், பாசத்துக்கு குறைவு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. அப்புறம் மகாலட்சுமி தேவி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாப்புல, நீ இந்த வீட்டிலே என்னை கட்டி போட்ட, அன்பாக இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், நீ அழகான வரத்தை கேட்டுட்ட, இனிமேல் உன் வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாங்க, அன்புக்கு மதிப்பு அதிகம். எந்த வீட்டில் அன்பாக நம்ம பாசமாக ஹாப்பியாக இருக்கிறோமோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தேவி குடியிருப்பாள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.